ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் ப்ரொமோ 4 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வந்து நம்ம பேப்பர் ரவுடிக்கும் நம்ம கானா வினோத்துக்கும் வந்து பயங்கரமான அடிதடி. என்னடா இப்படி அடிச்சுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கே இது. எதிர்பார்க்காத விதமாக எல்லாத்தையும் டாஸ்கில் இருங்கடா கேரக்டர் இருங்கடான்னு சொன்னால் கூட இவங்க கேட்க மாட்டாங்க போல். டாஸ்க்கு வேண்டாம் கேரக்டர் வேண்டான்ட்டு. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வந்து இந்த வட்டம் டாஸ்க்கை கேன்சல் பண்ணுறது உறுதி. ஏன்னா எவனுமே அந்த கேரக்டரில் இல்லை, எல்லாரும் வன்மத்தை கக்கிட்டு இருக்கானுங்க. ஒரு சைடு தோத்துட்டாங்க அப்படின்ற விரக்தியில் பார்வதி அண்ட் டீம் வந்து ஒரு வன்மத்தை இறக்குறாங்க. இன்னொரு வட்டம் அவங்க ஜெயிச்சிட்டாங்க நம்ம கெத்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டீம் அவங்கள மட்டுப்படுத்தி பேசி கேம் விளாண்டுருக்காங்க. அது வந்து கேரக்டராக இருந்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேரக்டராக இல்லை. ஸோ பிக் பாஸ் வந்து ரொம்ப ரொம்ப high chances of cancelling this game அப்படிங்கிறது நீ க்ளீனாக தெரியுது. அது மட்டும் நான் சொல்லிகிட்டே இருந்தேன்னா இப்போ வந்து இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரீமான சண்டை. ஆக்சுவலாக அந்த நகை வந்துச்சு பிடிச்சாங்க தெரியுமா, செகண்ட் ப்ரோமோவில் சுபிக்ஸா வந்து காமிச்சிருச்சுல, அதுக்கடுத்து நான் நிகழ்வுன்னு நினைக்கிறேன். ஸோ கானா வினோத் மற்றும் அமித் பார்கவ் கிட்ட சண்டை வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர் ரவுடி வந்து பயங்கரமாக ஏறி வந்துட்டு அறா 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 அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் கத்திட்டாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆனாலும் கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டம் வந்து டைட்டில் வின்னரு, அது மட்டும் இல்லாமல் நாமினேஷனில் இருக்கார். அப்படிங்கிறப்ப நிறையா ஓட்டு ஏற்கனவே விழுந்துட்டு இருக்கு. இன்னும் நம்ம பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறாரு போல தெரியுது, சண்டை போடுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரஜன் நம்மளும் உள்ளே வந்துட்டோம் வைல்டு கார்டா, நம்மளும் எகிரி சண்டை போட வேணாமா, தூக்கி போட்டு உடைக்க வேணாமா அப்படின்ற மாதிரி இந்த ஆள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தராதரத்தை பற்றி பேசினான். யாரு? நம்ம பிரஜன். இதெல்லாம் விஜய் சேதுபதி கேட்க மாட்டான். அவர் என்ன தராதரத்தை வச்சு பேசுகிறேன் அப்படின்ட்டு. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு கேடு கட்ட வைங்க அவங்க ஆக்சுவலாக, சரியா? அது வந்து கானா வினோத்ன்றப்ப இன்னமும் வந்து ஏறி ஒரு விஷயம் வந்து பிரஜன் பண்ணுறான் அப்படிங்கிறது தான். பட் சுச்சுவேஷன் பார்த்துட்டு யாருக்கு சப்போர்ட்டுன்னு நான் பேசுகிறேன். பட் இதில் வந்து பிரஜன் ஒரு அவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி தான் வந்து கானா வினோத்தை ட்ரீட் பண்ணுறான் அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. அதுவும் இந்த ப்ரொமோவில் வந்து விசிபிள் ஆகுது அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ இந்த ப்ரொமோவுடைய ரியாக்ஷனுக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூவில் நகையை திருப்பி வச்சிட்டாங்க போல தெரியுது. அதனால் வினோத் வந்து காணாயிருனா போய் அவர் எடுத்துகிட்டு வந்தார், மாட்டிக்கிட்டாங்கல்ல, அதனால் நீங்கள் அசிங்கமான ஆட்டம் ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி மொதல் வார்த்தையை வந்து விடுறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு கண்ணால் பார்த்துருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ரவுடி பேசும்போது ரவுடி மாதிரி என்ன சொல்கிறது, காமெடி மாதிரி தான் இருக்குது, ஒரு ஹீரோ மாதிரி இல்லை. நான் அமித்தை சொல்லல சார், அமித் உடனே வர்றாரு, உங்களை சொல்லல சார், நான் அப்புறம் சொன்னேன் சார் அந்த மாதிரி சொன்னோடனே நீங்கள் எப்படி சார் உள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்தை கேட்க, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் உள்ளே வரான். உள்ளே வந்து ஆதிரை ரம்யாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிரித்து விட்றதுக்கு வேலை பார்க்குறாங்க. பிரித்து விட்றதுக்கு என்ன என்ன நீ யார் அவளுங்க அப்படின்ற மாதிரி வந்து அதுத்தா அதுப்பாக கேட்குறாப்புல.
நீ ஆடுறது என்ன கேமு? மொக்க கேம் அப்படின்றார். எப்படி நீ ஆடுறது மொக்க கேம், மொக்க வா அப்படின்றா. ஏற்கனவே சிரிப்பு போலீஸு, பேப்பர் ரோடி, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வச்சாச்சு ஒரு ஆளுக்கு. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா மொக்க கேமுன்னு சொல்லிட்டாரு நம்ம கானா வினோத். கொஞ்சம் ஓவராக தான் போகிறாரோ, சரி போவோம், போய் தான் பார்ப்போம். இப்போ உட்காரு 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 உட்காரு. எப்பயும் நம்ம கானா வினோத் வந்து உள்ளே போய் தர்மோசீட்டு சண்டை போடுவாங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பக்கத்துல நின்று அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து முத்தம் கொடுக்குற அளவுக்கு சண்டை போடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். நமக்கு ஜாலியாக இருக்கு. உட்காரா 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 உட்காரா, ஹே உட்கார வேணாம், அது ரெண்டு பேரில் நின்றுட்டே இருக்காங்க அப்படிங்கிறது. அப்புறம் கனி வந்து அங்கிட்டு இழுக்கிறது. ஆனால் சாண்ட்ரா மிச்சர் சாப்பிட்டது பார்த்தீங்களா? தான் புருஷனாலும் பார்க்கல பரவாயில்ல, நீ எந்த அடிவாடி சாப்பிடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிற்கிறது சாண்ட்ராவுடைய. ஆ சொல்லு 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 சொல்லுன்னு குலைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சார் ஆறாவே மியூசிக் பாருங்க, டாடாடான்னு இரு துருவங்கள் பிரிந்து போகுதான், கொஞ்சம் முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நம்ம பார்க்கணும். ஆக்சுவலாக சண்டை எங்கே ஸ்டார்ட் ஆகுது? கிளம்பு கிளம்புன்றாங்க. மொக்க மொக்க இவ்வளோ சீன் ஆகாது, அவ்வளோதான். பேஸ்டாப்பில் கெட்ட வார்த்தை பேஸ்டாப்பில் காணா வினோத். இருங்க வரேன், கெட்ட வார்த்தை இல்லை இல்லை இல்லை, எவ்வளோ சீனாக இருக்க போகுது அப்படின்றாரு. அது வந்து பார்க்குறப்ப ஓ அப்படி வந்துச்சு. பட் ஆனால் அது இருங்க, அது என்ன வார்த்தைன்னு பார்ப்போம். எவ்வளோ சீன் போடுற போல அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்கிறாரு, அது கெட்ட வார்த்தை இல்லை. ஸோ இதில் யார் நீங்கள் கரெக்டு, யார் தப்பு அப்படிங்கிறத நீங்கள் தான் கமெண்ட் செக்ஷன் சொல்லணும். என்னை பொறுத்தவரை நம்ம சூழ்நிலைகள் பார்ப்போம், பார்த்துட்டு நைட் ரிவ்யூவில் விரிவாக நம்ம வந்து பேசலாம். மற்றபடி இதை ரெண்டு பேரோட ஆட்டிடியூடும் வந்து ரொம்ப மூர்க்கத்தனமாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான். ஆனால் எல்லாரும் பிரச்சனைக்கு வராங்க. அவ தாலி கட்டின மனைவி எங்கப்பா இருக்கா, ஆளே இல்லையே, என்ன இப்படி சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? நான் தான் கனி, கோபால் கேரக்டர் இருக்கக்கூடிய கனி. ஸோ சொல்லுங்க கோபால், இந்த சந்தை தேவையா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து சண்டை போடுறதுனால இவ்வளோ அடிச்சுக்கிறதுனால ஹை சான்சஸ் இந்த டாஸ்க் வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு பிக் பாஸுக்கு அவ்வளோ உரிமை இருக்குது. அதுக்கு தாங்க நாங்கள் வெயிட் பண்ணுறோம். சீக்கிரமாக ஏதாவது நல்ல முடிவாக பிக் பாஸ் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.